الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
போனோம். மெசேஜ் போட்டாங்க, காலையில போட்டாங்க.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு முஹர்ரம் மாதம் இருபதாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் கவனயீனம் அதற்கான காரணிகளும் தீர்வுகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் தனிமையிலும் கூட்டாக இருக்கும் போதும் எல்லா நிலையிலும் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உலகத்திலே மனித இனத்தை படைத்து அந்த மனித இனம் வழிகேட்டிலிருந்து ஒளியின்பால் பயணிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தூதர்களை ரசூல்மார்களை அனுப்பி வைத்தான். யாரெல்லாம் அந்த தூதர்களுடைய அழைப்புகளை ஏற்று அதற்கு பதிலளித்து அந்த நேர்வழி எனும் ஒளியை பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அந்த வழிகேட்டிலிருந்து ஒளியின் பால் வெளியேறி வெளியேறி விடுவார்கள். அதே நேரத்திலே யாரெல்லாம் அந்த தூதருடைய அழைப்புகளுக்கு பதிலளிக்காமல் அதே நிலையிலே அந்த மடமைத்தனத்திலே அந்த மறதியிலே இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த இருளிலே நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, மறதி என்பது கவனயீனம் என்பது இந்த மார்க்கத்தை விட்டும் மறுமை நாளை விட்டும் கவனயீனமாக இருப்பது கெடுதிகளின் அடிப்படையாக இருக்கிறது. உள்ளத்தின் நோய்களில் பிரதானமான நோயாக இது இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு ஒரு மனிதன் மறதியாக கவனயீனமாக கவனை கவனக்குறைவாக இருப்பான் என்று சொன்னால் உலகத்திலும் மறுமையிலும் கிடைக்க வேண்டிய எத்தனையோ நன்மைகளை விட்டும் இழந்தவனாக கருதப்படுவான். உலகம் மறுமையுடைய இன்பங்களை இழந்தவனாக கருதப்படுவான். அது மாத்திரமல்ல, அவனுக்கு இந்த இதனூடாக மறதியினூடாக மிகவும் குறைந்த விடயங்களே கிடைக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் காரணமாகத்தான் ஆதமுடைய சந்ததியினரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்திலே ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டான். அதாவது உங்களுடைய ரப் அல்லாஹ்வாக இருக்கிறான், வணங்கப்படக்கூடியவன் ஒருவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை கூறி ஆதமுடைய சந்ததியினிடத்திலே அல்லாஹ் உடன்படிக்கை எடுத்துக்கொண்டான். காரணம், நாளை மறுமையிலே நாங்கள் மறதியாளர்களாக இருந்து விட்டோம், கவனக்குறைவாக இருந்து விட்டோம் என்று சொல்லாமல் இருப்பதற்காக ஆரம்பத்திலே அல்லாஹ் உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டதாக அல் குர்ஆனிலே சூரா அல் ஆராஃப் நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறான். அந்த சந்ததியினர்களை பார்த்து அலஸ்து பிரப்பிக்கும், உங்களது ரப் நான் அல்லவா என்று கூறி அந்த உடன்படிக்கைக்கு மக்கள் எல்லாம் காலு பலா ஷஹிதினா அன் தகூலு யௌமல் கியாமா, அதாவது அந்த நீதான் எனது ரப்பு என்பதற்கு சாட்சியாக ஆதமுடைய மக்கள் எல்லாம் சாட்சியம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மறதியிலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு ஆதாரமாக அத்தாட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரகுன், இது வேதம், இதை நாம் இறக்கி வைத்தோம், இது அருள் புரியப்பட்டதாக இருக்கிறது. ஃபத்தபிஊஹு, அதனை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அதாவது மறதியாளர்களில் இருந்து தூரமாகிவிட வேண்டும், மறதியாளர்களாக ஆகிவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான். வலா தகுன் மினல் காஃபிலீன், நீங்கள் கவனக்குறைவுள்ளவர்களாக இருந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை விதித்திருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வல் புக்லி வல் ஹரம் வல் கஸ்வதி வல் கஃப்லா. இயலாமை, சோம்பல்தனம், கஞ்சத்தனம், முதுமை, கடினத்தனம், கவனக்குறைவை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று நபி அவர்கள் பாதுகாப்பு கோரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கட்டளையிடுகிறான், மக்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். நாளை நஷ்டவாதிகளாக அடைந்ததற்கு பின்னால் நாங்கள் எமது கவனக்குறைவினால் நஷ்டவாளிகளாக ஆகிவிட்டோமே என்று சொல்லாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் நபி அவர்களை கட்டளையிடுகிறான். அதே போன்று மறுமை நாள் நெருங்கிவிட்டதென்றால் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதை அவர்களுக்கு நினைவூட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்தியாக அவர்களுக்கு செய்து வைக்கின்றான். அதாவது நாளை மறுமை நாளையிலே ஒவ்வொருவருடைய விடயங்களை பற்றியும் கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த நேரத்திலே அவர்களுடைய மறதியை, கவனக்குறைவை காரணமாக சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக அந்த கேள்வி கணக்கையும் அல்லாஹ் நினைவூட்டுகின்றான். அதே போன்று யாரெல்லாம் உலகத்திலே வெளிரங்கமாக அவர்கள் வெளிரங்கமாக உலகத்தை விரும்பி மறுமையை மறந்திருக்கிறார்களோ அவர்களை இழிவுபடுத்தி கேவலமாக அல்லாஹ் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் ஒவ்வொரு சமுதாயத்தினர்களும் இந்த எச்சரிக்கையை புறம் தள்ளி அவைகளை புறக்கணித்து வாழ்கிறார்களோ, இந்த தூதர்களுடைய நினைவூட்டல்களை போதனைகளை விட்டு விடுகிறார்களோ அவர்கள் மறதியிலே, கவனக்குறைவிலே, கவன ஈனத்திலே விழுந்து விடுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, வஅக்பர அல்லாஹு அன்ன கஸீரன் மினன் நாஸ் அன் ஆயாத்திஹி லகாஃபிலூன். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விடயங்களை, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக உடன்படிக்கை எடுக்கிறான், அல் குர்ஆனை இறக்கி வைக்கிறான், மறதியை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு தடை விதிக்கின்றான், மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுமாறு கட்டளையிடுகிறான், மறுமை நாள் நெருங்கிவிட்டால் கேள்வி கணக்கு இருக்கின்றது என்பதை நினைவூட்டுகிறான். யாரெல்லாம் உலகத்திலே மதிமயங்கி வாழ்கிறார்களோ அவர்களை கேவலப்படுத்தி கூறியிருக்கின்றான். இவ்வாறெல்லாம் கூறிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான மனிதர்கள் மறதியிலே இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த கவனக்குறைவை விட்டும் இந்த மறதியை விட்டும் ஒரு மனிதன் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் இந்த மறதிக்கான கவனக்குறைவுக்கான காரணிகள் என்ன என்று தெரிந்து கொண்டால் அவைகளை தவிர்ந்து கொள்வதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அந்த வகையிலே முதலாவதாக மறதிக்கான கவன இனத்துக்கான காரணம் உலகத்தை அளவுக்கு அதிகமாக நேசித்து அதற்கு அடிமையாகி விடுவது. அதே போன்று மறுமையை புறம் தள்ளிவிட்டு உலகத்தை அதிகமாக நேசம் கொள்வது. அறிஞர்கள் கூறுகிறார்கள், யாரெல்லாம் இந்த உலகத்தை பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்திலே படிப்பினையை பார்க்கிறார்களோ அவர்கள் படிப்பினை பெறுவார்கள். யாரெல்லாம் உலகத்தில் படிப்பினை பெற வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே அவர்களுடைய பார்வையிலே தெளிவின்மை தான் ஏற்படும். மறதியின் காரணமாக ஒரு தெளிவற்ற நிலைதான் அவர்களுக்கு ஏற்படும். அதே போன்று குர்ஆனை புறம் தள்ளுவது, குர்ஆனை புறக்கணிப்பது, அல்லாஹ்வை நினைவூட்டுவதை விட்டும் தூரமாகுவது, இவைகளெல்லாம் மறதியை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளத்தை மரணிக்க செய்யக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மனிதனுக்கும் அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய மனிதனுக்கும் நபி அவர்கள் எதனை உபமானம் கூறியிருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவன் ஒரு உயிருள்ள மனிதனை போன்றும், அல்லாஹ்வை நினைவு கூறாமல் மறந்திருக்கக்கூடிய மனிதன் இறந்த மனிதனை போன்றும் நபி அவர்கள் உதாரணம் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஜும்ஆக்கள் வெள்ளிக்கிழமையிலே நிறைவேற்றப்படக்கூடிய ஜும்ஆக்களை அலட்சியமாக, பொடுபோக்காக, சோம்பேறித்தனமாக விட்டு விடுவது, அதே போன்று மறதியான நண்பர்களுடன் சேர்ந்து நடப்பது, இவைகளெல்லாம் இந்த கவனக்குறைவு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. உலகத்தை அதிகம் விரும்பி அதிலே மதிமயங்குவது, மறுமையை விட்டு உலகத்தை முற்படுத்துவது, அல் குர்ஆனை புறக்கணிப்பது, திக்ரு செய்வதை புறக்கணிப்பது, ஜும்ஆக்களை பொடுபோக்காக சோம்பேறித்தனத்தின் காரணமாக அலட்சியமாக விட்டுவிடுவது, மறந்த நண்பர்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்திருப்பது, இவைகளெல்லாம் அவர்களுக்கு மறதியை, கவனக்குறைவை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. எனவே வலா துதிஅ மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா, எம்மை நினைவு கூர்வதை விட்டும் எவருடைய உள்ளங்களை எல்லாம் நாம் பூட்டு போட்டு விட்டோமோ அவர்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டாம் என்று கெட்ட தோழமைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு மனிதன் ஏமாந்த நிலையிலே இருக்கிறான். அவ்வாறு ஏமாந்த நிலையில் உள்ள விடயங்களில் உள்ளதுதான் ஏதாவது ஒரு கெடுதியை செய்துவிட்டு அந்த மனிதன் அதனை நல்லதாக எண்ணிக்கொண்டிருப்பது. அவனுக்கு ஏதும் தண்டனைகள் வந்து விடாவிட்டால் நான் செய்த அந்த கெடுதியை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று தப்பெண்ணம் கொள்வது. அதே போன்று அவன் உடல் ஆரோக்கியம் உள்ளவனாக, பொருளாதாரத்திலே விசாலத்தன்மை உள்ளவனாக, சாந்தமானவனாக இருந்தால் அதனை நினைத்து எனக்கு தண்டனை வரமாட்டாதே, அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று ஏமாந்து விடுவது. அன்பார்ந்தவர்களே, அதனை விட பெரிய கொடுமை என்னவென்றால் அவன் செய்த குற்றத்துக்கு தண்டனை வந்தும் அந்த தண்டனை இதற்கு பின்னால் வரமாட்டாது என்று மறந்த நிலையிலே இருப்பது மிகவும் பெரிய கொடிய சோதனையாக இருக்கிறது. தண்டனைகள் வந்துவிட்டால் நான் செய்த குற்றத்துக்கு தண்டிக்கப்பட்டேன், இதற்கு பின்னால் இது போன்ற விடயங்களில் ஈடுபட்டால் தண்டிக்கப்படுவேன் என்பதை மறப்பது என்பது ஒரு மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த கவன குறைவிலிருந்து ஈடேற்றம் பெறுவதென்பது மிகவும் பெருமதியான சங்கையான ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்தவன், அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கக்கூடியவன், அவனுடைய வாழ்விலே ஏதாவது கவன இனங்கள், கவன குறைவுகள் ஏற்பட்டால் அவன் உடனடியாக தன்னை சுதாகரித்துக் கொண்டு நினைவு கூர்ந்து தௌபா செய்து அல்லாஹின் பக்கம் மீண்டு விடுவான். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த மறதியிலிருந்து விமோசனம் பெறுவது, இந்த மறதியிலிருந்து எழுந்து வருவது, விழிப்புணர்வு பெறுவதென்பதுதான் நன்மையின் திறவுகோலாக இருக்கிறது. அவ்வாறு அதன் நன்மையின் திறவுகோள்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த மறதியிலிருந்து விழித்தெழுந்தால் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். அவ்வாறு கட்டுப்படும் போதும் அவன் விழிப்பாக, உணர்ச்சி பூர்வமாக, உணர்வு பூர்வமாக இருப்பதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று இந்த மறதியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு விமோசனமாக இருக்கக்கூடிய விடயம்தான் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய அல் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுவது. ஹாதா பயானுன் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு தெளிவான விளக்கமாக, நேர்வழியாக, உபதேசமாக முத்தகீன்களுக்கு இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மறதியிலிருந்து விமோசனம் பெறக்கூடிய வழிகளில் உள்ளதுதான் ஐந்து நேர தொழுகைகளை உரிய நேரத்திலே பேணிப்பாக உரிய முறையிலே நிறைவேற்றுவது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் இந்த ஐந்து நேர தொழுகைகளை பேணி தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் லம் யுக்தப் மினல் காஃபிலீன், அந்த மறந்தவர்களில் உள்ளவர்களாக எழுதப்பட மாட்டார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இரவு தொழுகையிலே ஈடுபடுவது, பத்து வசனங்கள் ஓதக்கூடிய அளவுக்காவது இரவு தொழுகையிலே ஈடுபடுவது என்பது மறதியை விட்டும் விமோசனம் பெறுவதற்கான வழியாக இருக்கிறது. அல் குர்ஆன் மஜ்லிஸ்களிலே இருப்பது, அஸ்ஸுன்னாவை பற்றி பேசக்கூடிய மஜ்லிஸ்களே அமர்வது, அறிவு அமர் அறிவு படித்துக் கொடுக்கக்கூடிய இடங்களிலே அமர்ந்திருப்பது, இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து மறதியை நீக்கக்கூடிய, மறதியை தூரமாக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், மஜாலிசு திக்ரி மஜாலிசுல் மலாயிகா, திக்ருடைய மஜ்லிசுகள் வானவர்களுடைய மஜ்லிசுகளாக இருக்கிறது. மறந்த நிலையிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ, கவனை குறைவாக, கவனையினமாக, பொடுபோக்காக யாரெல்லாம் சேர்ந்திருக்கிறார்களோ அந்த ஒன்று கூடல்கள் மஜாலிசு ஷயாத்தீன், ஷைத்தானுடைய ஒன்று கூடல்களாக இருக்கிறது. எனவே இந்த மலக்குமார்களுடைய ஒன்று கூடலா ஷைத்தானுடைய ஒன்று கூடலா என்பதை அவர்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உலகத்திலும் மறுமையிலும் பயன் தரக்கூடிய ஒன்று கூடலாகிய அந்த வானவர்களுடைய நல்ல மஜ்லிஸ்களிலே தான் இருக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, மறதி என்பது, கவனையீனம் என்பது ஒரு அடியானுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் ஒரு திரையாக இருக்கிறது. அடியான் மறந்து விட்டால் படைத்தவனை மறந்து விடுவான், பாவங்களிலே ஈடுபட்டு விடுவான், படைத்தவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற நினைவு அவனை விட்டு தூரமாகிவிடும். எனவே அப்போ இந்த இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே திக்ரு செய்வதென்பது, படைத்தவனை நினைப்பதென்பது அந்த திரைகளை போக்கக்கூடிய அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மறதி என்ற திரையை நீக்குவதற்கு இறை நினைவு ஒரு காரணமாக இருக்கும். ஷைத்தானை தூரப்படுத்துவதற்கு இந்த திக்ர் ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, உங்களது ரப்பை பணிவாகவும் பயத்துடனும் மெதுவாகவும் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். வலா தகும் மினல் காஃபிலீன், மறந்தவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. அதே போன்றுதான் இந்த மறதியிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய வழிமுறைகளில் உள்ளதுதான் வணக்கங்களை உரிய நேரத்திலே நிறைவேற்றுவது. அதற்கென ஒதுக்கப்பட்ட நேரங்களிலே வணக்கங்களை நிறைவேற்ற வேண்டும். மனிதர்கள் மறந்திருக்கின்ற வேளையிலே நாம் அவை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், நபி அவர்களே, ரமலான் மாதத்துக்கு அடுத்ததாக ஷஅபான் மாதத்திலே நோன்பு நோட்பதை போன்று வேறு எந்த மாதங்களிலும் நாங்கள் நோன்பு நோட்பதை காணவில்லையே என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறிய பதிலை பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, ذَلِكَ ஷஹ்ருன், அந்த மாதம் அதிலே மனிதர்கள் அதிகமாக மறதியிலே இருப்பார்கள். ரஜபு மாதத்துக்கும் ரமலான் மாதத்துக்கும் இடைப்பட்ட மாதத்திலே மனிதர்கள் மறந்து கவனக்குறைவாக இருப்பார்கள். அதன் அந்த நேரத்திலே நான் நோன்பு நோட்கின்றேன் என்று ஷாபான் மாதத்திலே நோன்பு நோட்பதுடைய சிறப்பை பற்றி, மறதியாளர்களாக இருந்துவிடக் கூடாது என்பதை பற்றி நபி அவர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு படித்துக் கொடுக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மறதியிலிருந்து விமோசனம் பெறுவதற்கான வழிகள் ஒன்றுதான் தௌபா செய்வது. அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருவது. தௌபா செய்வதென்பது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி மறதியிலிருந்து ஈடேற்றம் பெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்துவிட்டால், ஒரு தவறு செய்துவிட்டால் அவனது உள்ளத்திலே ஒரு கருப்பு நிறத்திலான புள்ளி இடப்படும். அவன் அந்த பாவத்தை நினைத்து வருந்தி தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து விடுவான் என்றால் அந்த கருப்பு புள்ளி அழிக்கப்பட்டுவிடும், நீக்கப்பட்டுவிடும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மறதியிலே தவறு செய்து அதனை உணர்ந்து தௌபா செய்தால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இன்னும் மறதியிலிருந்து விமோசனம் பெறக்கூடிய வழிகளிலே இன்னும் ஒரு வழிதான் மரணத்தை நினைப்பது. இந்த மரணத்தை நினைப்பது என்பது மிகவும் மௌனமாக நமக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. யாரெல்லாம் அதிகம் அதிகம் மரணத்தை நினைக்கிறார்களோ, நான் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், மரணத்தை அண்மித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு மரணம் வர இருக்கிறது, நான் மண்ணறைக்கு மண்ணறைக்கு பயணிக்க இருக்கிறேன் என்ற இந்த எண்ணம் அடிக்கடி ஒரு மனிதனுக்கு உள்ளத்திலே வரும் என்றால் அவனுடைய உள்ளம் சீராகிவிடும்.
மறதியை விட்டும் அவன் பாதுகாப்பு பெறுவான், ஷைத்தானை விட்டும் அவன் பாதுகாப்பு பெறுவான். அன்பார்ந்தவர்களே, ஷைத்தானை பொறுத்தவரையிலே ஒரு அடியான் மறதியான நிலையிலே அவன் ஆகிவிட்டான் என்றால் அவனுடைய உள்ளத்தை குருடாக்குவதற்கு, அவ்வாறு நிரந்தரமாக மறந்த நிலை இருப்பதற்கு அவன் முயற்சித்துக் கொண்டே இருப்பான். அவ்வாறு அவர்கள் மறந்த நிலையிலே ஷைத்தானுக்கு வழிபட்டு விடுவார்கள் என்றால் ஷைத்தானுடைய ஒதுங்கும் இடத்திலே இவர்களும் சேர்ந்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யார் அல்லாஹ்வை மறந்து மறதியாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பார்வைகள் எல்லாம் தெளிவற்றதாக ஒரு குருடானதாக மாறிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அத்தாட்சிகளும் அல்லாஹ் தஆலாவுடைய அறிவுரைகளும் அந்த திரையின் மூலமாக மறைக்கப்பட்டுவிடும். உண்மை எது, பாவம் எது, வழிகேடு எது, நேர்வழி என்பதை தெளிவு பெறாத ஒரு மனிதனாக மாறிவிடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு கவனக்குறைவுக்கு அவன் ஆக்கிரம ஆக்கிரமிக்கப்பட்டு விடுவான் என்றால், கவனக்குறைவுக்கு ஆளாகி விடுவான் என்றால் அவன் நல்ல விடயங்களை சிந்திக்க மாட்டான், நல்ல விடயங்களை பார்க்க மாட்டான், நல்ல விடயங்களை கேட்க மாட்டான், நல்ல விடயங்கள் அவனது புத்தியால் சிந்திக்கப்பட மாட்டாது. அல் குர்ஆன் கூறுகிறது, ஷைத்தானுக்கு அடிமையாகி மறதிக்கு அடிமையான மனிதர்கள் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா உலாயிக கல் அன்ஆம் பல் ஹும் அதல். அதாவது உள்ளமிருந்தும் சிந்திக்க மாட்டார்கள், கண்ணிருந்தும் பார்க்க மாட்டார்கள், காதிருந்தும் கேட்க மாட்டார்கள். இவர்கள் கால் நடைகளை போன்றவர்கள், அதனை விடவும் வழிகட்டவர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். உலாயிக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் தான் மறந்தவர்கள், கவனீனமாக இருக்கக்கூடியவர்கள் என்று அல் குர்ஆன் சாட்சியம் கூறுகிறது. எனவே நல்லவைகளை பார்க்க வேண்டும், நல்லவைகளை கேட்க வேண்டும், நல்லவைகளை சிந்திக்க வேண்டும். இவைகளை எல்லாம் மறந்து ஒரு மனிதன் வாழ்வான் என்றால் இதுதான் கவனக்குறைவு என்பதை அல் குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு மறதியாளர்களாக இருந்து விடுவோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய தண்டனைக்கும் அல்லாஹுடைய பிடிக்கும் இது ஒரு காரணமாக ஆகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு மறந்தவர்களை பற்றி அல் குர்ஆனிலே கூறும்போது ஃபன்தகம்னா மின்ஹும் ஃபஅக்ரக்னாஹும் ஃபில் யம், இவ்வாறு மறந்தவர்களை நாம் பிடித்துக் கொண்டோம், தண்டித்தோம், அவர்களை கடலிலே மூழ்கடித்து விட்டோம் என்று அந்த மறந்தவர்களை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. அது மாத்திரமல்ல, மறதியாளர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, நாளைய மறுமையிலே அந்த கியாமத்து நாளையிலே யாரெல்லாம் உள்ளம் மறந்தவர்களாக கவனீனமாக இருக்கிறார்களோ நாளை மறுமையிலே அந்த திரை அகற்றப்பட்டுவிடும். அந்த நேரத்திலே அவர்கள் தெளிவு பெறுவார்கள். அவர்கள் த நிராகரிக்கப்பட்டதையெல்லாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். ஆனால் அந்த நேரத்திலே எந்த விதமான பயனும் கிடைக்கப் போவதில்லை. அல் குர்ஆன் கூறுகிறது, லகது குன்த ஃபீ கஃப்லத்தின் மின் ஹாதா, அத்தாட்சிகள் கூறப்படும் போதெல்லாம் நீங்கள் மறதியாக இருந்தீர்கள். ஃபகஷஃப்னா அன்க கிதாஅக ஃபபஸருகல் யௌம ஹதீத், இப்போது அந்த திரைகள் அகற்றப்பட்டுவிடும் அகற்றப்பட்டுவிடும், அனைத்து விடயங்களும் தெளிவாக இருக்கும், அங்கே பார்வைகள் கூர்மையாக இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அந்த நேரத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஆம், நான் மறந்தவனாக இருந்தேன், நான் நஷ்டமடைந்து விட்டேன் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அந்த நேரத்திலே அவைகளால் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அன்பார்ந்தவர்களே, நாளைய மறுமையிலே அல்லாஹ் வாக்களித்த விடயங்கள் நெருங்குகின்ற போது அவர்கள் அதனை பார்த்து அபூர்வமாக திறந்த கண்ணை மூடாமல் பார்த்து கொண்டே இருப்பார்கள். நஷ்டத்தை ஏங்கி நஷ்டம் அடைந்ததை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்திலே எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அன்பார்ந்தவர்களே, மறதியுள்ள மனிதன் ஒருபோதும் நினைத்து விடக் கூடாது அல்லாஹ் மறந்தவனாக இருக்கிறான் என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வமா ரப்புக பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை விட்டும் அல்லாஹ் மறந்தவனாக இருக்கிறான் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, கெடுதிகளின் ஒட்டுமொத்த வடிவமும் ஆசைக்கு அடிமையாகுவது, மறதியிலே விழுவது, இவைதான் கெட்டவைகளின் ஒட்டுமொத்த வடிவமாக இருக்கிறது. யார் அல்லாஹ்வை மறந்து மறுமை நாளை மறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையுடைய வாயில்கள் பூட்டு பூட்டு போட்டு போடப்படும், அதாவது மூடப்பட்டு விடும். அதே போன்று ஆசைக்கு அடிமையாகுவது என்பது கெடுதிகளின் வாயிலின் முதல் முதல் வாயிலாக இருக்கிறது. எப்போதோ ஒரு மனிதனுடைய உள்ளம் அல்லாஹை விட்டு மிகவும் தூரமானதாக இருக்கிறதோ அவன் ஆபத்தின் பக்கம் அதிவேகமாக பயணித்துக் கொண்டே இருப்பான். எவனுடைய உள்ளம் அல்லாஹின் பக்கம் நெருக்கமானதாக இருக்கிறதோ அவனுடைய உள்ளம் கெடுதிகளை விட்டும் வெகு தூரமாக பயணித்துக் கொண்டிருக்கும். எனவே அல்லாஹ்வை விட்டும் தூரமாகுவது என்பது பல நிலைகள் இருக்கிறது. அது சில விடயம் மிகவும் பாரதூரமானதாக பலதரப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. எனவே அந்த மறதியை விட்டும் தம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பாவத்திலே ஈடுபடுவது மறதியை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது. பாவங்களை விட்டும் தவிர்த்து கொள்வது மறதியிலிருந்து மீள்வதற்கான ஒரு வழியாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மறதிக்கான காரணிகளை அறிந்து அவைகளை ஒட்டுமொத்தமாக வாழ்வில் இருந்து தவிர்ந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஷைத்தான் நுழைந்து விடுவான் என்றால் அந்த மனிதன் மனிதன் ஆசைக்கு அடிமையாகி விடுவான். அவனுக்கு கோபம் ஏற்படும். அவன் கவனக்குறைவாக உள்ளத்தில் பல கோ கோளாறுகள் ஏற்படும், பாவத்திலே ஈடுபடுவான். இவ்வாறு ஷைத்தான் நுழைந்து விட்டால் ஆசைக்கும் கோபத்துக்கும் கவனக்குறைவுக்கும் பாவத்துக்கும் ஆளாகி விடுவான். இவ்வாறு ஒரு மனிதன் ஆளாகி விட்டான் என்றால் அதிலிருந்து வெளியேறுவதற்கான வழிவகைகளாக இஸ்லாம் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிவகைகள் தான் அந்த தவறுகளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைத்து விடுவான் என்றால் அந்த மனிதன் தௌபா செய்து மீண்டு விடுவான் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு கொண்டே இருப்பான், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருப்பான். அதற்கு பின்னால் அல்லாஹுடன் தொடர்புள்ள மனிதனாக அவனை அந்த இஸ்திக்பாரும் தௌபாவும் மாற்றக்கூடிய தனது நேரங்களை எல்லாம் மிகவும் கவனயீனமாக பயனற்றதாக கழிக்கக்கூடியவனாக மாறிவிடுவான். அதற்கு பின்னால் அவனுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் எல்லாம் கைசேதங்கள் எல்லாம் மிகவும் கடுமையானதாக இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, வாழ்விலே தப்பி போன விடயங்களை நினைத்து எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை நல்ல முறையிலே சிந்தித்து கடந்த காலத்தில் ஏற்பட்டவைகளுக்கு பாவ மன்னிப்பு கோரி உங்களை சீர்திருத்திக் கொள்ளுங்கள், உங்களை நெறிப்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல வாழ் நல்ல வழியிலே பயணிப்பதற்கு முயற்சித்துக் கொள்ளுங்கள். புத்தியுள்ள மனிதன், நேர்வழி பெற்ற மனிதன் யார் என்றால் தன்னை சுய பரிசோதனை செய்து தன்னை தனது செயல்பாடுகளை மீளாய்வு செய்து சுய பரிசோதனை செய்து தவறுகள் இருந்தால், குற்றங்கள் இருந்தால் அவைகளுக்காக தௌபா செய்து அவைகளை சரி செய்து எதிர்வரக்கூடிய ஏனைய காலங்களை நல்ல முறையிலே பயணிப்பதற்கு முயற்சிப்பான். பாவங்களை விட்டும் தன்னை தூரப்படுத்திக் கொள்வான். இரவிலும் பகலிலும் அவனுடைய ஒவ்வொரு செயல்களையும் கண்காணித்துக் கொண்டிருப்பான். தவறுகள் ஏற்பட்டு விட்டால் அதற்காக தௌபா செய்வான். நல்லவைகள் நிகழ்ந்து விட்டால் அதற்காக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்தும் நன்மையிலேயே பயணித்துக் கொண்டிருப்பான். அன்பார்ந்தவர்களே, இப்னு ஹிப்பான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், புத்தியுள்ள மனிதன் யார் என்றால் புத்தியுள்ள மனிதன் யார் என்றால் அவன் தொடராக தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் தான் புத்தியுள்ள மனிதனாக இருக்கிறான். அவனுடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் கண்காணித்துக் கொண்டு சுய பரிசோதனை செய்து நல்லவைகள் இருந்தால் அவைகளை தொடர்ந்து செய்வதற்கும், பாவங்கள் ஏற்பட்டு விட்டால் தௌபா செய்து அதிலிருந்து தூரமாகுவதற்கும் அவன் முயற்சித்துக் கொண்டிருப்பான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே கவனயீனம் என்பது, மறதி என்பது ஒரு பாரதூரமான நோயாக இருக்கிறது. எனவே இவை இந்த கவனயீனத்துக்கு மறதிக்கான என்னென்ன காரணிகள் இருக்கிறதோ அவைகளையெல்லாம் ஒட்டுமொத்தமாக தூரமாகி அவைகளை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய வழிவகைகள் எது என்று நமக்கு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறதோ அவைகளை செய்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து எந்நேரமும் அல்லாஹ்வுடைய இறை நினைவிலே இருந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.